பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. குரு மேலும் பகவான் மேலும் அனைவரும் பக்தியை காட்டிக் கொண்டிருக்கின்றனர். பகவத்கீதையிலே கிருஷ்ணன் கிட்ட ஒரு கேள்வி எழும்புது. எத்தனையோ பக்தர்கள் உன்மேல் பக்தி காண்பித்திருக்கிறார்கள் கிருஷ்ணா, ரொம்ப அதீத பக்தி கொண்டவர்கள் யாராவது விசேஷமாக யாரா இருக்காங்களா அப்படின்னு கேட்டா, பகவான் வாயிலிருந்து வந்த ரெண்டு பெயர்கள் உண்டு. ஒன்று கோபிகா ஸ்திரீகரின் அத்தியந்த பக்தி ஒன்று, ஜனக மகாராஜனுடைய பக்தி ஒன்று. அப்படி என்ன சார் கோபிகா ஸ்திரீகள் அவ்வளவு பக்தி வச்சிருந்தாங்களா அப்படின்னா, 7 வயதில் கோபிகா ஸ்திரீகளோடு அற்புதமான ஒரு ஆடல் பாடல்களை அனுபவித்த பாக்கியம் கோபிகா ஸ்திரீகளுக்கு உண்டு. ஆனால் அந்த 7 வயது ஆகும் பொழுது அக்ரூரர் என்பவரால் மதுரா நகரத்திற்கு வரவழைக்கப்பட்டார். நேர ராத்திரி வந்துட்டார். யாரு? அக்ரூர். யாரோ வந்திருக்காளே கிருஷ்ணர் வீட்டுக்கு, சும்மா பார்த்துட்டு போயிடுவா. இல்லை, கிருஷ்ணனை கூட்டிட்டு போறாளே அப்படி சொல்லிட்டு தகவல் தெரிஞ்ச உடனே ராத்திரி நேரம் நேரா கிருஷ்ணனுடைய வீட்டின் முன்னாடி எல்லாரும் வந்து உட்காந்துட்டான். நம்ம விட்டு பிரிச்சு கொண்டு போயிடுவாளா? அக்ரூரர்னு பேர் வச்சிருக்கிறாரே, குரூரர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பேர் வச்சிருக்கணும். குரூரர்னா குரூரத்தனம் அப்படின்னு, அக்ரூரர் குரூரத்தனம் இல்லாதவர். அப்படி இருக்கும் பொழுது கிருஷ்ணரை எங்களிடமிருந்து பிரிப்பவர் எப்படி அக்ரூரராக இருக்க முடியும்? இப்படி எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. பார்த்தார், அத்தனை பேரும் கண்ணீர் மல்க பார்த்தா பகவான் கிருஷ்ணன் வெளியே வரார், அந்த தேர்ல ஏறிட்டார். இத்தனை பேர் சேர்ந்தும் அந்த தேரை நிறுத்த முடியல. சரி, இத்தனை நாள் என் மேல நம்ம மேல அன்பு வைத்திருந்தார், இனி அவர் போறது பட்டணம், பட்டணத்துல பெண்கள் அழகழகாக தன்னை அலங்கரித்துக் கொள்பவர்கள், இனி நம்மளுடைய நினைப்பு வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணனுடைய நினைவிலே வாழ்ந்தவர்கள் கோபிகாஸ்திரிகள். 7 வயதில் பிரிந்து 73வது வயதில் பகவான் கிருஷ்ணன் என்ன செய்தார் தெரியுமா? உத்தவா இங்க வா, கோபிகா ஸ்திரீகள் என்மேல் மிகுந்த பக்தி கொண்டவர்கள். நந்த கோகுலத்திற்கு போய் அவெல்லாம் எப்படி இருக்கான்னு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு பகவான் கிருஷ்ணன் உத்தவரை அனுப்பி வைத்தான். உத்தவருக்கு என்ன எண்ணம்னா, நான் 4 வித சாஸ்திரங்களை படித்தவன். அந்த கோபிகா ஸ்திரீகள் பாவம் அந்த மாடெல்லாம் மேய்ச்சிண்டு இந்த பால் கறந்துண்டு பாவம் ஞானம் அவர்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்ப இங்க இருப்பதிலேயே ஞானஸ்தன் யாருன்னா நான் தான். அதனால தான் பகவான் கிருஷ்ணன் என்னை தேர்ந்தெடுத்து கோபிகா ஸ்திரீகளை பார்க்க சொல்லி அனுப்பிச்சிருக்கா. குஷியோட வரார். பார்த்தார், நந்த கோகுலத்தில் வந்து அவருடைய வண்டி நிற்கின்றது. எல்லார் வீட்டிலையும் ஒரு வீடு அல்ல, மாந்தலை கட்டப்பட்டிருக்கிறது, வாழை மரம் கட்டப்பட்டிருக்கிறது, பெரிய பெரிய கோலங்கள் இடப்பட்டிருக்கிறது. நேரா இறங்கி முதல் வீட்டுல உள்ள நுழைஞ்சா வீட்டுல கமகமான சமையல் தயாராயின்னு இருக்கு. வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் புது ஆடை உடுத்தி இருக்கிறார்கள். சரி, இங்கதான் இப்படின்னா பக்கத்து வீட்டுல பார்த்தா அங்கேயும் அதே நிலைமை. அந்த நந்த கோகுலத்தில் எத்தனை வீடுகள் இருக்கோ அத்தனை வீடும் மங்களமயமா இருக்கு. உள்ள போன உடனே பார்த்தா, இவரையும் பார்த்தா கிருஷ்ணன் போலவே இருக்கார். யாரு? உத்தவர். வாங்க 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 வாங்கன்னு சொல்லிட்டு இன்வைட் பண்றார். உடனே உத்தவனுடைய கேள்வி, அம்மா இன்னைக்கு ஏதாவது விசேஷமா? எல்லா புது துணி உடுத்திருக்கேளே, மாந்தலையெல்லாம் கட்டியிருக்கேளே, ஏதா விசேஷமா அப்படின்னா, இல்லை இல்லை விசேஷம்லாம் இல்லை, ஒருவேளை கிருஷ்ணன் வருவானோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாந்தலை, வாழைக்கண்ணு, சமையல், புது துணி, திடீர்னு கிருஷ்ணன் வந்த பின்னாடி இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டார். உத்தவனுக்கு சந்தேகம், என்ன நடக்குது, இதை எப்ப இருந்து செஞ்சுட்டு இருக்கே? எப்போ பகவான் கிருஷ்ணன் நந்த கோகுலத்திலிருந்து சென்றானோ அவன் என்று திரும்பி வருவான் என்று எங்களுக்கு தெரியாது. ஒருவேளை இன்றே வந்துவிட்டால், வந்த பின்னாடி மாந்தலை கட்ட முடியுமா? அன்றிலிருந்து இன்று வரை இல்லை, மீண்டும் கிருஷ்ணன் என்று வருவானோ அன்று வரை எங்களுடைய நந்த கோகுலத்தில் இருக்கின்ற வீடுகள் அனைத்தும் இப்படித்தான் இருக்கு. ஏதோ வருஷத்துக்கு ஒரு நாள் பண்டிகைன்னா நம்ம வீட்டுல இதெல்லாம் செய்வோம் இல்லையா? ஆனா பகவான் கிருஷ்ணன் வருவான் என்கின்ற நம்பிக்கை ஒன்றை மட்டும் வைத்துக் கொண்டு பக்தர்களே, 7 வயதில் சென்ற அந்த கிருஷ்ணனுக்காக 73 வயது இப்பொழுது கிருஷ்ணனுக்கு ஆன நிலையிலும் ஒவ்வொரு நாளும் மனதில் வருவானா, அவனை பாத்திர மாட்டோமா, அந்த ஏக்கத்தோடு தங்களுடைய பக்தியை வெளிப்படுத்தியவர்கள் யார் அப்படின்னா அவர்கள் கோபிகாஸ்திரிகள். உங்களுக்கெல்லாம் நான் பாடம் சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன். யாரு? உத்தவர். சரி, என்ன செய்யணும்? காலையில ஒரு 3 மணிக்கு ரைட் யமுனா நதி தீரத்துக்கு ரைட் எல்லாரும் வந்துருங்க. ரைட் வந்தாச்சு. உத்தவர் சொல்றார், எல்லாம் கண்ணை மூடிக்குங்கோ. சரி, இந்த 2 புருவத்துக்கு மத்தியில ஆக்ஞா சக்கரம் இருக்கு. ஆமா, பகவானுடைய அந்த நினைவை அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தணும். நிறுத்தி ஹிருதயத்துல அவனுடைய பிம்பத்தை, ரொம்ப கஷ்டம், உங்களால முடியாது, ஒரு சில நொடிகள் உங்களால நிறுத்த முடியுமா? இந்த பயிற்சியை நீங்க செய்துட்டே வந்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணனுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் பாடம். எல்லாம் உட்காருங்கன்னா எல்லாம் எந்திரிச்சிட்டா. பாடமே இன்னும் ஆரம்பிக்கல, எல்லாம் எந்திரிச்சிட்டே அப்படின்னா வேற ஏதாவது பாடம் இருக்கா அப்படின்னு கோபிகாஸ்திரிகள் கேட்டார். ஏன் இப்ப நான் சொன்ன பாடத்துல உங்களுக்கு ஏதாச்சும் குழப்பம் இருக்கா அப்படின்னா கோபிகாஸ்திரிகள் சொன்ன பதில் தெரியுங்களா? பகவான் கிருஷ்ணன் என்னுடைய இதயத்தில் இருந்து வெளியில் சென்றாதானே அவன் உள்ளே வருவதற்கு. எப்பொழுது கிருஷ்ணனை முதலில் கண்டோமோ என்னுடைய ஹிருதயத்தில் இருந்து பகவான் கிருஷ்ணனை என்றுமே பிரிக்க முடியாத, அவனோடு என்றுமே நாங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆனந்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறானே பகவான் கிருஷ்ணன், வெளியில் இருப்பவனை தானே நான் சிந்தித்து உள்ளே கொண்டு வர வேண்டும். உள்ளே இருப்பவனை எப்படி வெளியே நான் பார்ப்பது? தியானத்தினால் ஒரு சில நொடி பொழுதுக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர் உத்தவர். ஆனால் சதாசர்வ காலம் தங்களுடைய ஹிருதயத்தில் கிருஷ்ணனை வரித்து இருப்பவர்கள் யார் அப்படின்னா கோபிகாஸ்திரிகள். எப்படி ஹனுமன் தன்னுடைய ஹிருதயத்தை பிரித்து ஸ்ரீ ராம லக்ஷ்மண சீதா அவர்கள் இருப்பதை காண்பித்தானோ, கோபிகாஸ்திரிகள் ஒவ்வொரு ஹிருதயத்திலும் பகவான் கிருஷ்ணனை என்றுமே வரித்து வைத்தார்கள். பார்த்தான் உத்தவன், நான் ஏதோ மிகப்பெரிய படிப்பு படிச்சேன், உங்களுக்கு ஞானத்தை தருவதற்காக நான் என்ன அனுப்பிச்சிருக்கான்னு நினைச்சேன். ஆனா இப்ப தெரிகிற பகவான் கிருஷ்ணன் என்னையே அனுப்பிச்சான். உங்களுடைய வாழ்க்கையே பகவானுடைய பரிபூர்ண பக்தியாக இருக்கு. கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு பஜனையில எல்லாரும் சொல்றாளே, யார் சொன்னது தெரியுமா? உத்தவன் அந்த கோபிகாசினுடைய பக்தியை மெச்சி அவ அத்தனை பேருக்கு முன்னாடி சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி, அம்மா உங்களுடைய பக்தியை உங்களுடைய வாழ்க்கை முறையை எவர் ஒருவர் நினைக்கிறாரோ அவர்களுக்கே பகவான் கிருஷ்ணனுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். இது சத்தியம்.
பக்தின்னா இப்படி இருக்க வேண்டும். எதையும் எதிர்பார்க்கல, கிருஷ்ணனை பார்க்கணும். வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் இருக்க வேண்டிய லட்சியம் என்னன்னா, பகவான் கிட்ட நான் சேரணும், என்னைக்காச்சும் ஒரு நாள் அவனை பார்த்துட மாட்டாமோ, அவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சிடாதோ. இந்த பக்தியினுடைய மேன்மை புராணங்கள்ல ரொம்ப நிறைய சொல்லியிருக்கு. அதுல ஒரு துளியாவது நம்ம மனதில் இருத்தி நம்மளுடைய வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்த முயற்சிக்கலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.